அதான் நீ இருக்கியே. அதான் நீ இருக்கியே தங்கம்.
gandhi kannadi அப்படின்னு ஒரு புதிய படம். எப்படியாவது மனைவிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணணும், அறுபதாவது கல்யாணம் பண்ணணும். அந்த முயற்சிக்கு வந்து அவர் யாருக்கு வந்து யாருடைய துணையை நாடுறாரு, இதுதான் கதை. ஒரு சில காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வழக்கமாக இருக்கிற இந்த லாஜிக் எரர் சொல்லுவாங்கள்ல, லாஜிக் மிஸ்டேக், அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் நல்லாவே தெரியுது. KPY பாலா வந்து ரொம்ப இயல்பாக இருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படத்தில் வந்து சண்டை காட்சியை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக நடிக்கிறாரு. ஒரு நடிகனா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு நான் சொன்னேன், பாலாகிட்டே நான் டைரக்டாக சொன்னேன். அவர் வந்து சரியாக வந்து கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சாருன்னா அவர் இன்னொரு தனுஷ் அப்படிதான் நான் சொல்லுவேன். Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். gandhi kannadi அப்படின்னு ஒரு புதிய படம் நாளை செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆகுது. நேற்றைய தினம் வந்து அது ப்ரீவியூ ஷோ நடந்தது, அதுக்காக நான் போய் பார்த்தேன். ஸோ அந்த படம் பார்க்கும்போது பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டால், இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து கதைக்காக வந்து ரொம்ப மெனக்கட்டு உழைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சில கதைகளை வந்து பூதம் புதையில பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்துட்டு வராங்க. இவருக்கு தான் இவர் இந்த கதை இவருக்கு தான் பொருந்தும், அவருக்கு தான் பொருந்தும்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான விதி விதிகளை உடைத்து ஒரு படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது gandhi kannadi. காந்தி கண்ணாடிக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கதையில பெரிய கனெக்ஷன் கனெக்ஷன் ஆகல. ஆனால் பட் வந்து அந்த படத்தில் நடிக்கிற முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய balaji sakthivel வந்து அணிந்திருக்கிற அந்த கண்ணாடி வந்து gandhi kannadi, அந்த ஷேப் சொல்லுவாங்க இல்லையா, வட்ட வட்டமாக இருக்கும் அதுதான். ஸோ அதுதான் வந்து அவர் பேர் வந்து கேரக்டர் வந்து இந்த படத்தை வந்து காந்தி balaji sakthivel அவர்களுக்கு. balaji sakthivel அவர்களை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே அந்த இயக்குனர் பல படங்களை இயக்கியிருக்கிறார். அவர் இயக்கிய படங்கள் வந்து மிகப்பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது காதல் படமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஸோ வழக்கு எண் பதினெட்டுன்னு சொல்லி ஒரு படம், இந்த மாதிரி வந்து பல படங்கள் வந்து இயக்கியிருக்கிறாரு. பல படங்களில் வந்து கதாபாத்திரம் சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிருக்கிறாரு. பட் இந்த படத்தில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த படத்தில் அவருக்கு இருக்கு. நல்லாவும் நடிக்கிறாரு. எல்லார் மனசுலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறார், உண்மைதான். சரி, இந்த படத்துல வந்து நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டு வரீங்க, கதை சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அப்படியே இன்னொன்னு கேட்குறீங்க, அதை நான் அப்புறம் சொல்றேன். இதுல வந்து கதை என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கதை தாங்க கிட்டத்தட்ட. எப்படின்னு சொன்னா, எப்பவுமே உங்களுக்கு தெரியும் வழக்கமாக இந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் பெற்றோர்கள் சம்மதத்தோட பண்ணிக்க முடியாத சூழ்நிலை ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். என்னன்னா ஓடி போய் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க என்னன்னு கேட்டால் ஊரறிய உலகம் அறிய வந்து சு சுற்றம் சுற்றத்தாடு எல்லாரும் வந்து சேர்ந்து வந்து அம்மி அதான் அந்த சடங்குகள்லாம் செஞ்சு சொல்லுவாங்களே, அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஊரே புடை சூழ இப்படி சொந்த பந்தங்கள்லாம் வந்து வாழ்த்தி இப்படியான ஒரு திருமணங்கள் நடக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரியான திருமணங்கள் வந்து நமக்கு நடக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல், அவங்களுக்கெல்லாம் அந்த கடைசி வரைக்கும் அந்த ஏக்கம் இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள்லாம் வளர்ந்து அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் கூட நடத்தி பார்ப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு உண்டு தான். ஆனால் இந்த படத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து பிள்ளைகள் கூட இல்லாத ஒரு தம்பதியா வந்து Archana வும் பாலாஜி சக்திவேலும் நடிப்பாங்க. ஊரை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வயது மூப்பு வந்த வந்த பிறகு அவங்க அறுபது வயதை எட்டும் போது நமக்கு பிள்ளைகள் இல்லையேன்ற அந்த ஒரு ஏக்கம் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து எப்படியாவது மனைவிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணணும், அறுபதாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முயற்சிகள் எடுக்கிறாரு. அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடைஞ்சதா இல்லையா, அந்த முயற்சிக்கு வந்து அவர் யாருக்கு வந்து யாருடைய துணையை நாடுறாரு, இதுதான் கதை. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா, சார் எல்லாத்தையும் சொல்றீங்க, KPY பாலா வந்து இந்த படத்தை வந்து கதாநாயகனா அறிமுகிறாரு, அவரை பற்றி சொல்லலை நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த படத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு பேர் வந்து ஸ்கோர் பண்றாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பேருமே சம வாய்ப்பு இருக்கு. KPY பாலா அவர்களுக்கும் சரி, பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து சம வாய்ப்பு இருக்கு. கதாநாயகன் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாநாயகன் சொல்ல முடியும். ஏன்னா வந்து KPY பாலாவுக்கு வந்து இணையாக நடிக்கக்கூடிய வந்து ஜோடியாக நடிக்கக்கூடிய Namitha Krishnamurthy ன்றவங்களும் சரி, Archana வந்து உங்களுக்கு தெரியும் வந்து அவங்க வந்து பாலுமகேந்திரோட கண்டுபிடிப்பு. சில உங்களுக்கு தெரியும், நீங்கள் கேட்டையில பார்த்த அந்த Archana அப்படியே இருக்கிறாங்க இன்னும். அவங்களுக்கும் நடிக்கிறதுக்கான நிறைய ஸ்கோப் இருக்குது படத்தில். இப்படி வந்து ஆளாளுக்கு வந்து ஒரு பெரிய வந்து நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறதுல கடும் போட்டியே நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும் அந்த படத்தில். ஒரே ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாங்க. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டா உண்மையிலேயே நல்லா இருக்கு. குடும்பத்தோட பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய படம் தான் இது. அதில் எந்த இதுவும் சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் வந்து ஷெரீப்பா இருக்கட்டும், வந்து மெனக்கட்டு வந்து உழைச்சிருக்கிறாரு, நல்லா தெரியுது. ஒரு சில காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வழக்கமாக இருக்கிற இந்த லாஜிக் எரர் சொல்லுவாங்கள்ல, லாஜிக் மிஸ்டேக், அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் நல்லாவே தெரியுது. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து ரத்தம் தெறிக்கிற மாதிரி காட்சிகள், குண்டு வெடிக்கிற மாதிரி காட்சிகள், துப்பாக்கி சத்தங்கள், ஓட ஓட விரட்டி விரட்டி அடிக்கிற மாதிரியான காட்சிகள், ஸோ இந்த மாதிரி காட்சிகள் இல்லாமல் ஒரு மென்மையான வந்து ஒரு காதல் கதையாக தான் இது இருக்கு. KPY பாலா பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல வந்து மெனக்கட்டு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறார், நல்லா தெரியுது. நடிப்புல வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் இயல்பாக வாழக்கூடியதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஈவெண்ட் நடத்தக்கூடிய வந்து ஒரு ஏஜென்ட்டா ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு கம்பெனி நபராக தான் இருக்கிறார் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த படத்தில் வந்து அந்த கேரக்டரை புரிஞ்சு நடிக்கிறது இருக்குல்ல, ரொம்ப இயல்பாக நடிக்கிறார். அந்த அந்த கேரக்டராகவே வாழ்ந்துடுறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இங்கே. சில காட்சிகள் வந்து அது காதல் காட்சியாக இருக்கட்டும், ஓவர் ஆக்டிங் தான் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் KPY பாலா வந்து ரொம்ப இயல்பாக இருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படத்தில் வந்து. முதல் படம் பல எதிர்பார்ப்புகளோட போனோம். ஆனால் வழக்கமாக நடிக்கிற இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் காட்சிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி புரட்டி புரட்டி அடிக்கிற, பறந்து பறந்து சண்டை போடுற அந்த மாதிரிலாம் இல்லாமல் சண்டை காட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக நடிக்கிறாரு. நடிக்கிறது அந்த முதிர்ச்சியே நல்லா தெரியுது. அவர் நல்ல நடிகன்பா, தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல நடிகன் கிடைச்சிருக்கிறான் அப்படிங்கிற அந்த இது நமக்கு தோணுது உண்மையிலேயே. நானும் வந்து பார்த்தேன், ஒரு ஆரம்ப படம் தொடங்கின ஆரம்ப காட்சியாக இருக்கட்டும், கடைசி முடிகிற காட்சியில் வந்து கேட்டினா வந்து முகத்தில் வந்து அது காதல் காட்சியாக இருக்கட்டும், சோகம் காட்சியாக இருக்கட்டும், கோவப்படுற காட்சி இயல்பாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு உண்மையிலேயே. நான் இதுக்கு இடையில இந்த பஞ்சாயத்துக்கு வரல, இவருக்கு போட்டி அவரா அவருக்கு போட்டி இவரெல்லாம் நான் வரவே இல்லை. ஆனால் வந்து நான் பாலாக்கிட்டே நான் அங்கே வந்து அவர் நான் உட்காந்துருந்த போது என்னை பார்த்து என்கிட்ட வந்தார், கை கொடுத்து பேசினார். அப்போ நான் சொன்னேன், ஒரு நடிகனாக நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு நான் சொன்னேன். பாலாக்கிட்டே நான் டைரெக்டாக சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் அவர் இன்டர்வலில் தான் வந்தார். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நான் வந்து எனக்கு திருப்தி இருந்துச்சு. ஒரு நடிகன் வந்து மிகைப்படுத்தாமல் ரொம்ப இயல்பாக அந்த கேரக்டருக்கு அந்த கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டர் அதை அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறார். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இயக்குனர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரணம்னு ஒரு படம் வந்து எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து பெரிய அளவில் போகல. ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற இருக்கிறது குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். கடைசியில் வந்து இவ்வளோ சோகம் எதுக்குன்ற ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. கிளைமேக்ஸில் வந்து சில வந்து ஏன் இப்படி எடுத்தாங்கன்னு ஒரு கேள்விலாம் இருக்குது, கொஞ்சம் லாஜிக் எரர் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம பார்க்கலாம், வந்து ரொம்பவும் நல்லா இருக்குது. ஒரு தரமான படைப்பாக தான் நான் பார்க்குறேன். இந்த முதல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு பேர் ரொம்ப ம மனசில் ரொம்ப ஆழமாக நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்றதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் போட்டி நடக்கும் உங்களுக்குள்ள. என்ன கேட்டினா அது யாரு, பாலாவா, பாலா அண்டு பாலாஜி சக்திவேலா, அல்லது வந்து பாலாஜி சக்திவேல் Archana வா, அல்லது Archana வா வந்து நமிதாவா, இப்படி வந்து ஒரு நான்கு பேருமே வந்து ஒரு போராட்டம் இருக்கு உங்களுக்கு, யார் வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நான்கு பேருமே ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து கேபிஐ பாலாக்கு வந்து நல்லா ஃப்யூச்சர் இருக்குது. அவர் வந்து சரியாக வந்து கதைகளை தேர்வு செஞ்சு நடித்தாருன்னா அவர் இன்னொரு தனுஷ் அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து பார்க்கலாம் வந்து இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து வந்து KPY பாலாவுடைய வளர்ச்சி வந்து கூர்ந்து கவனிக்கிற இடத்துல நீங்களும் இருப்பீங்க, நானும் இருப்போம். ஆனால் ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து KPY பாலான்றது பரவலான பேர் இருக்குது. அந்த பேர் வந்து இங்கே வந்து ஒரு ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா அங்கே ஆடியன்ஸ் மத்தியில் அவர் வந்து அவரை காட்டும் போது முதல் படத்துக்கு ஏன் இவ்வளோ வந்து கரகோஷம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல பேரை எடுத்திருக்கிறார். அந்த நல்ல பேரை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மெயின்டைன் பண்ணணுன்றது தான் ரொம்ப பண்ணணும். உண்மையிலேயே பண்ணார்னா வந்து நல்லது. உழைப்பு, திறமை இருக்குது. அதோட கூட சொல்லுவாங்க அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு அதிர்ஷ்டமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த உள்ளம் இருக்குல்ல, அதுதான் பாலாவுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.